இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தையை மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமொழிகள் மூன்று ஒன்று இரண்டு. என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடுவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். Proverbs chapter three verses one and two. My son, do not forget my teaching, but keep my commands in your heart, for they will prolong your life many years and bring you peace and prosperity. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ண அவர் விருப்பமுள்ள தேவனாய் இருக்கின்றார். ஆமேன். யாருக்கு அவர் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவாராம்? கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவாராம். ஆமேன். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், நமக்கு அவர் நீடித்த நாட்களை நம்முடைய வாழ்க்கையில் அவர் கொடுப்பாராம். ஆமேன். கர்த்தருக்கு நாம் பயப்படுகின்ற போது, அவருடைய வார்த்தையின்படி நடக்கின்ற போது, அவர் நமக்கு கற்பித்து சென்றிருக்கிற வழியில நாம் நடக்கின்ற போது, தேவன் விரும்புகிற பிரகாரமாய் அவருடைய கற்பனைகள் எல்லாவற்றையும் நாம் கை கொள்கின்ற போது கர்த்தர் நம்முடைய ஆயுளை அவர் நீடிக்க பண்ணுவாராம். ஆமேன். இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தை நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் நாம் கை கொண்டு அவருடைய வழியிலே நடக்கின்ற போது நம்முடைய நாட்களை அவர் நீடித்திருக்க பண்ணும்படியாய் நம்மை நாம் அர்ப்பணிப்போம். ஆமேன். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். ஆமேன். ஒரே ஒரு வாழ்க்கையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல கர்த்தருக்கென்று நாம் வாழ்கின்ற போது தாழ்மை உள்ளவர்களாய், உண்மை உள்ளவர்களாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நாம் ஒவ்வொருவருக்கும் அவர் நீடித்த நாட்களையால் நம்மை திருப்தியாக்கும்படியாய் நம்மை அர்ப்பணிப்போம். ஆமேன். அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். அல்லேலுயா. ஆமேன். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிற தேவனே, உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய கட்டளைக்கு கை கொள்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் நீர் பெருக பண்ணுவதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் வழி நடத்தி அருளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, Amen. God bless you. Jesus loves you.